நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் நரசிம்மன், திருப்பூரிலிருந்து. ஸ்ரீ பரஞ்சோதியின் தெய்வீக பாதுகாப்பில் எங்கள் குடும்பம் 1992இலிருந்து இருக்கிறது. பகவத் தர்மத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் சம்பிரதாயங்களிலும் குடும்பத்துடன் கலந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றுள்ளோம். இது என் இரண்டு குழந்தைகளின் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. என் மூத்த மகள் மீனா 12ஆம் வகுப்பு இறுதித் தேர்வில் உயிரியல் பாடத்தில் 200க்கு 200 மதிப்பெண் பெற்றிருந்தார். மேலும் மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வில் 300க்கு 297 மதிப்பெண் பெற்றிருந்தார். கல்வியில் சிறந்து விளங்கியதால் அவருக்கு கீழ்ப்பாக் மருத்துவக் கல்லூரியில் அவருடைய மதிப்பெண்ணின் அடிப்படையில் இடம் கிடைத்தது. ஸ்ரீ பரஞ்சோதியின் தெய்வீக அனுகிரகத்தின் வழிகாட்டுதலால் என் மகள் மருத்துவ படிப்பில் தங்கப்பதக்கம் பெற்றார். நியூயார்க்கின் வீல் கார்னல் பல்கலைக்கழகத்தில் குழந்தை மருத்துவத்தில் பட்டம் பெற்றார். அவருடைய குழுவில் அவர் முதன்மையாக திகழ்ந்தார். அமெரிக்காவில் குழந்தைகள் மருத்துவ இறுதித் தேர்வில் மிக சிறந்த மதிப்பெண்களை பெற்றார். தற்போது பெங்களூரில் கிளவுட் நைன் மருத்துவமனையில் குழந்தைகள் மருத்துவ ஆலோசகராக பணிபுரிகிறார். என் இளைய மகள் ரம்யா 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு இறுதித் தேர்வில் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்றார். தேசிய அளவிலான ஆங்கிலம் மற்றும் புவியியல் திறன் தேடும் போட்டியில் அவர் முதலிடத்தை பெற்றார். தற்போது சென்னையில் IBMஇல் இயக்குநராக பணிபுரிகிறார். ஸ்ரீ பரஞ்சோதியின் பரம்கருண ஆசீர்வாதங்களால் அவர் சிறந்த திறன் வாய்ந்தவராக அங்கீகரிக்கப்பட்டார். பெஸ்ட் ஆஃப் IBM உட்பட அவர் தன் வேலைகளில் பல வெகுமதிகளை பெற்றுள்ளார். டிசம்பர் 2017இல் என் பேர குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்து வர காரில் ஏறிய போது எனக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. ஸ்ரீ பரஞ்சோதியின் அனுகிரகம் ஆட்கொண்டது. அரை மணி நேரத்திற்குள் கரோனரி கவனிப்பு பகுதிக்கு மாற்றப்பட்டேன். ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் ஸ்டென்டிங் அறுவை சிகிச்சை செயல்முறை முழுவதுமாக என் அந்தர்யாமின் அம்மா பகவான் என்னை சிக்கலான சூழ்நிலையில் அமைதி காக்க வைத்தார். சிகிச்சைக்கு பின்னர் அதிவேகமாக குணமடைய அருளினார். கடந்த வருட அக்டோபர் மாதம் நான் முழு உடல் பரிசோதனைக்கு சென்றிருந்தேன். புரோஸ்டேட் புற்றுநோயின் அறிகுறிகள் இருப்பதாக கண்டறியப்பட்டது. மேலும் MRI மற்றும் பயாப்சி அறிக்கைகள் புரோஸ்டேட் புற்றுநோயின் ஆரம்ப நிலைகளில் நான் இருப்பதாக உறுதி செய்தன. இந்த செய்தியை கேட்டு மனமுடைந்த நாங்கள் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் சுதர்சன ஹோமத்தில் மற்றும் ஸ்ரீ அம்மா பகவானின் வரதீட்சை மாலை தரிசனத்தில் தெய்வீக பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அனுகிரகத்தால் சில வாரங்களுக்கு முன்னர் எனக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை நடந்தது. இப்போது குணமடைந்து வருகின்றேன்.
எங்கள் மேல் அளவற்ற அனுகிரகத்தை பொழியும் எங்கள் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதிக்கு எங்கள் நன்றியையும் அன்பையும் சமர்ப்பிக்கின்றோம்.